எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்னைக்கு நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது செவ்வாய்க்கிழமை நாளன்னைக்கு வரக்கூடிய சனி ஜெயந்தியின் பொழுது சனி பகவானுக்கு உகந்த எந்த ஒரு பொருளை நம்ம கோவில்களுக்கு வாங்கி தரணும், யாரெல்லாம் வாங்கி தரணும், இந்த பொருளினுடைய முக்கியத்துவம் என்ன, இந்த குறித்த நாளன்னைக்கு நம்ம சனி பகவானை குளிர செய்யக்கூடிய இந்த செயலை செய்தாலே போதும், கண்டிப்பாக கோடான கோடி நன்மையானது தேடி வரும். இப்படி இந்த எல்லா விஷயங்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலியமாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். பொதுவாகவே நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய கேள்வி பார்த்தீங்கன்னா, சனி பகவான் உண்மையிலேயே நல்லவரா இல்லை கெட்டவரா அப்படின்னு சொல்லியிருக்கு. நல்லவருக்கு நல்லவராகவும் கெட்டவருக்கு கெட்டவராகவும் விளங்கக்கூடியவர் தான் சனி பகவான். சனிச்சா அப்படின்னு பார்த்தா மெதுவாக நகர்வது அப்படிங்கிற ஒரு பொருள் இருக்கு. இப்படி இந்த சமஸ்கிருத பெயரை தான் தமிழில் நம்ம சனீஸ்வரன் அப்படின்னு சொல்லி அழைக்கிறோம். ஒருவருடைய ஜாதகத்தில் சனி திசை நடக்குது அப்படின்னு சொன்னாலே கொஞ்சம் பயப்படுறோம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ராசியை கடக்க சனி பகவான் எடுத்துக்கொள்ளக்கூடிய காலகட்டம் வந்து இரண்டரை வருடங்கள். மெதுவாக நகரும் ஒரே கிரகம் அப்படின்னு சொல்லி பார்த்தாலும் இந்த சனி கிரகம் தான். அதே போல் ஈஸ்வர பட்டம் பெற்ற ஒரே ஒரு கிரகம் அப்படின்னு பார்த்தாலும் அது இந்த சனி கிரகம் தான். இப்போ பெரும்பாலானோர் பார்த்தீங்க அப்படின்னாக்கா சனி திசை நடக்குது அப்படின்னு சொன்னாலே ஒரு விதமான பயத்தோடு இருப்பாங்க. இந்த மாதிரியான பயம் எதுவுமே தேவை கிடையாது. இப்போ ஆசிரியரை எப்போ பார்த்து பயப்படுவோம்? நம்மளுடைய வேலைகளை சரிவர செய்யலை, நம்ம சரியாக படிக்கலை அப்படின்னு சொல்லும் பொழுது ஆசிரியரை பார்க்கும் பொழுது ஒரு விதமான பயமானது இருக்கும். அதே மாதிரி தான் இப்போ நம்மளுடைய கடமைகளை சரிவர செய்யலை அப்படின்னு சொல்லும் பொழுது மட்டும்தான் சனி பகவானை பார்த்து பயப்படணும். நம்ம நேர்மையாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது சனி பகவானை பார்த்து பயப்பட தேவையே இல்லை. சனி பகவானை போல கொடுப்பாரும் யாரும் இல்லை, சனி பகவானை போல கெடுப்பாரும் யாரும் இல்லை அப்படிங்கிற ஒரு பழமொழியும் இருக்குது. இதுலேருந்தே நம்ம தெரிஞ்சுக்கலாம் இல்லைங்களா, கொடுப்பதில் வள்ளல் அப்படின்னு பார்த்தா சனி பகவான். அதே மாதிரி தான் நம்ம ஒரு சில தவறுகள் செய்யும் பொழுது நமக்கு கெடுதலான பலன்களை தரக்கூடியவரும் சனி பகவான் தான். சனி பகவானுடைய அவதார திருநாளை தான் சனி ஜெயந்தி அப்படின்னு சொல்லி அழைக்கிறோம். பொதுவாக வைகாசி அமாவாசை நாளின் பொழுது தான் சனி பகவான் அவதரித்தார் அப்படிங்கிறதால அந்த நாளை ஒட்டி வரும். ஆனால் நமக்கு இந்த வருடம் வரக்கூடிய தேதி வந்து வைகாசி அமாவாசை நமக்கு காலை நேரத்தில், அதாவது நாளைய தினம் காலை நேரத்தில் தொடங்கி இருபத்தி ஏழாம் தேதி மதியம் வரைக்கும் நீடித்திருக்கு இல்லைங்களா. அதனால இருபத்தி ஏழு அந்த அதிகாலை நேரத்தில் அமாவாசை திதி இருக்கு அப்படிங்கிறதால இருபத்தி ஏழாம் தேதியை தான் நம்ம சனி ஜெயந்தி அப்படின்னு சொல்லி கொண்டாடுறோம். இப்படி இந்த நன்னாள் அன்னைக்கு யாரெல்லாம் சனி பகவானை கண்டிப்பாக வணங்கி வழிபாடு மேற்கொள்ளணும், கெடு பலன்களிலிருந்து தப்பிக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எல்லா நேரங்களையுமே எல்லாருமே நியாயமாக எல்லா விஷயங்களுக்கும் நடந்து கொண்டோமா அப்படின்னு சொல்லி கேட்டால் நமக்கே தெரியாது. ஒரு சிலருக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் நியாயமாக இருந்தாலுமே அது அடுத்தவர்களுடைய பார்வைக்கு அநியாயமாக தான் தெரியும். அதனால் பொதுவாகவே சனி திசை நடக்கக்கூடியவர்கள் அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்டக சனி, ஏழரை சனி, இப்படி எந்த ஒரு சனி திசையும் உங்களுடைய ஜாதகத்தில் நடக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக இந்த குறிப்பிட்ட சனி ஜெயந்தி நாளின் பொழுது நான் சொல்லக்கூடிய விஷயங்களை பின்பற்றுவது அப்படிங்கிறத செய்தாலே போதும். நம்ம அறியாமையின் காரணமாக செய்த ஏதாவது ஒரு சில கெடு பலன்கள் நம்மளை தாக்காமல் இருக்கும். சனி ஜெயந்தி நாளின் பொழுது சனி பகவானுக்கு நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பொருளை கண்டிப்பாக எல்லாருமே வாங்கி தரணும். அதை தவிர்த்து நான் சொல்லக்கூடிய ஒரு சில விஷயங்களையும் பின்பற்றுவது அப்படிங்கிறத செய்யணும். பொதுவாக நமக்கு இந்த செவ்வாய்க்கிழமை நாள் அப்படின்னு சொல்லும் பொழுதே தொடங்கக்கூடிய ஹோரை வந்து செவ்வாய் ஹோரை. அந்த நாளில் நமக்கு வரக்கூடிய சனி ஹோரை நேரம் பார்த்தீங்கன்னா காலையில் பதினொன்று டு பன்னெண்டு அப்படிங்கிற நேரத்தில் வருது. அப்படி அந்த நேரத்தில் நீங்கள் கோவில்களுக்கு போயிட்டு அங்கே வீற்றிருக்கக்கூடிய சனி பகவான், நவகிரகங்கள் இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு கருப்பு நிற வஸ்திரம் வாங்கி தருவது அப்படிங்கிறத செய்யணும். கருப்பு எள் சேர்த்து செய்யப்பட்ட ஏதாவது ஒரு நெய்வேத்தியத்தை வைத்து வணங்குவது அப்படிங்கிறத கண்டிப்பாக செய்யணும். அது மட்டும் இல்லாமல் கோவில்களுக்கு நீங்கள், அதாவது சனி பகவான் வீற்றிருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு எவ்வளவு நல்லெண்ணெய் வாங்கி தர முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வாங்கி தந்து வழிபடுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இது எல்லாமே சனி பகவானுக்கு பிடித்தமானவைகள் இல்லைங்களா? அதனால இந்த குறித்த சனி ஜெயந்தி நாளின் பொழுது சனி பகவானுக்காகவே நம்ம இந்த செயல்கள் செய்கிறோம் அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக நமக்கு இருக்கக்கூடிய கெடு பலன்கள், நம்ம ஏதோ ஒரு தருணத்தில் அறியாமையின் காரணமாக செய்த கெடு பலன்கள் அனைத்துமே நம்மளை விட்டு விலகுவதற்குண்டான அருள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. இப்போ நான் சொன்ன இந்த நேரம் சனி ஹோரை காலையில் பதினொன்று டு பன்னெண்டு அப்படிங்கிற நேரத்தில் உங்களால் இந்த விஷயங்களை செய்ய முடியல அப்படின்னு சொன்னால் கூட மாலை ஆறு டு ஏழு அப்படிங்கிற நேரத்தில் கண்டிப்பாக நான் சொன்னது அனைத்தையுமே செய்திருங்க. இதை தாண்டி நம்ம ஒரு சில குறிப்பிட்ட விஷயங்களையும் இன்றைய தினம் கடைபிடிப்பது அப்படிங்கிறத செய்யணும். சனி திசை நடக்கக்கூடியவர்கள் எல்லாமே எனக்கு தொட்டதெல்லாமே கெடுபலன்களாகவே இருக்குது, என்னால் முன்னேற்றம் அப்படிங்கிறத பார்க்கவே முடியல அப்படின்னு சொல்லி வருத்தப்படக்கூடியவங்க இந்த குறிப்பிட்ட சனி ஜெயந்தி நாளின் பொழுது நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே கண்டிப்பாக செய்யணும். தானங்களே சிறந்ததாக சொல்லப்படக்கூடியது அன்னதானம். ஒருவருடைய பசி ஆறும் பொழுது அவருடைய வயிறு குளிர்ந்த அந்த வார்த்தைகள் இருக்கு இல்லைங்களா, வாழ்த்து சொல்லக்கூடிய வார்த்தைகள் நமக்கு கிடைக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது அதை விட ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம் இருக்கவே முடியாது. அப்படிப்பட்ட அன்னதானத்தை கண்டிப்பாக இந்த சனி ஜெயந்தி நாளின் பொழுது சனி பகவானுக்கு பிடித்த எள் இருக்கு இல்லைங்களா, அந்த எள் பொடியை சேர்த்து கலவை சாதமாக நீங்கள் தருவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அடுத்தபடியாக சனி பகவானுடைய வாகனம் அப்படின்னு பார்த்தா காகம் இல்லைங்களா? அதனால அன்றைய தினம் கண்டிப்பாக நீங்கள் காகத்திற்கு உணவு வைப்பது அப்படிங்கிறத செய்யணும். இது நமக்கு முன்னோர்களுடைய ஆசையை பெற்றுத்தருவதோடு மட்டும் இல்லாமல் சனி பகவானுடைய ஆசைகளையும் பெற்றுத்தரும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. சமைத்த சைவ உணவுகள் எல்லாமே நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு அதில் கொஞ்சம் எள்ளை தூவிட்டு கருப்பு எல்லோ வெள்ளை எல்லோ எது உங்கள்கிட்ட இருக்கோ கூடுமான வரைக்கும் கருப்பு எள்ளை பயன்படுத்துங்க. ஏன்னா சனி பகவானுக்கு கருப்பு நிறம் உகந்தது அப்படிங்கிறதால கருப்பு எள்ளை பயன்படுத்தி கொஞ்சம் தூவிட்டு அதை நீங்கள் காகத்திற்கு உணவாக வைப்பது அப்படிங்கிறத செய்யணும்.
வை.
வைக்கும் பொழுது நீங்கள் தரையோடு தரையாக உணவை வைப்பது அப்படிங்கிறத எப்பயுமே செய்யக்கூடாதுங்க. ஒரு வாழை இலைக்கு மேலே வைத்து வைப்பது அப்படிங்கிறது தான் ரொம்பவுமே ஒரு சிறப்பான செயலாக பார்க்கப்படுது. நிறைய இடங்கள்ல காகத்திற்கு நான் உணவு வைத்தேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் வைக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே அசுத்தமாக இருக்கும். நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள் என்ன, நம்மளுடைய முன்னோர்கள் மனமகிழணும். நமக்கு இதனால் சனி திசை நடக்குது அப்படின்னு சொன்னால் சனி பகவானால் வரக்கூடிய கெடு பலன்கள் அனைத்துமே குறையணும் அப்படிங்கிறதுக்காக தான் செய்கிறோம். அப்படி செய்யக்கூடிய செயலை ரொம்பவுமே திருத்தமான முறையில் செய்தோம் அப்படின்னு சொன்னால் மட்டும்தான் அதனால் கிடைக்கக்கூடிய பலன்கள் நம்மளை வந்தடையும். அதனால் ரொம்பவுமே கவனத்தோடு வாழை இலைக்கு மேலே உணவை வைப்பது அப்படிங்கிறத செய்திருங்க. பக்கத்தில் தேங்காய் தொட்டியில் நீங்கள் கொஞ்சம் நீர் வைப்பது அப்படிங்கிறதையும் செய்யணும். இப்போ நிறைய நேரங்களில் சனி திசை நடக்கக்கூடியவங்க சொல்லக்கூடிய விஷயம் பார்த்தீங்கன்னா, எனக்கு ஏதோ ஒரு தருணங்களில் ரொம்பவுமே அவமானப்படக்கூடிய சூழ்நிலையானது ஏற்படுது அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறோம் இல்லைங்களா? அப்படி சனி பகவான் சில நேரங்களில் நமக்கு அவமானமான கஷ்டங்களை ஏற்படுத்தி தரார் அப்படின்னு சொன்னால் அதை தடுக்கக்கூடிய விதத்தில் சனி ஜெயந்தி நாளின் பொழுது கருப்பு நிறம் கலந்த வஸ்திரத்தை தானம் வழங்குவது அப்படிங்கிறத செய்யணும்.
ஏழ்மையான நிலையில் இருக்கக்கூடியவங்களுக்கு தேடி சென்று இந்த வஸ்திர தானத்தை செய்கிறோம், அதுவும் கருப்பு நிற வஸ்திரத்தை தானமாக செய்கிறோம் அப்படின்னு சொன்னாலே இந்த வஸ்திரம் அப்படிங்கிறது ஒருவருடைய மானத்தை காக்கக்கூடிய செயல் அப்படிங்கிறதால இந்த வஸ்திர தானத்தால் சனி பகவானுடைய கருணை பார்வையானது நம்ம மேலே விழும் அப்படிங்கிற ஒரு ஐதீகமும் இருக்குது. அதனால் கட்டாயம் இந்த சனி ஜெயந்தி நாளின் பொழுது இந்த ஒரு செயலையும் செய்ய மறக்க வேண்டாம். அதே மாதிரி சனி ஜெயந்தி நாளின் பொழுது அனைவருமே சனி திசை குறிப்பிட்டு நடக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் மட்டும் இல்லாமல் அனைவருமே சனி பகவானுக்காக எள் தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. கருப்பு நிற வஸ்திரத்தில் கொஞ்சம் கருப்பு எள்ளை சேர்த்து ஒரு முடிச்சு மாதிரி நீங்கள் வீடுகளிலே தயார் பண்ணி எடுத்துக்கிட்டு வீட்டிலேருந்தே நல்லெண்ணெயும் எடுத்துகிட்டு போயிடுங்க. எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு அகல் தீபத்தை புதுசாக வாங்கி அந்த அகல் தீபத்துக்கு மேலே முடிச்ச வச்சுட்டு அதில் நல்லெண்ணெயை விட்டு அந்த முடிச்ச திரியா பாவித்து நம்ம ஏற்றி வணங்கும் பொழுது கண்டிப்பாக சனி பகவானுடைய அருளாசியானது நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கப்பெறும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. நான் சொன்ன விஷயங்கள் அனைத்துமே குறிப்பிட்டு சனிஹோரை நேரத்தில் கடைபிடிப்பது அப்படிங்கிறது ரொம்பவுமே நமக்கு சிறப்பான பலன்களை பெற்றுத்தரும். ஒன்று காலையில் பதினொன்று டு பன்னெண்டு, இல்லைன்னா மாலை ஆறு டு ஏழு. நான் சொன்ன விஷயங்களை நினைவில் வைத்து செயல்படுங்க. கட்டாயமாக நமக்கு இந்த சனி ஜெயந்தி நாளில் சனி பகவானால் ஏற்படக்கூடிய கெடு பலன்களிலிருந்து விடுபட முடியும். சனி பகவான் என்றென்றைக்குமே நமக்கு காக்கும் கடவுளாக இருந்து எல்லா விதமான துன்பங்களையும் விரட்டி நமக்கு நன்மைகளை மட்டுமே பெற்றுத் தருவார் அப்படிங்கிறதுல துளியும் சந்தேகம் இல்லை. இப்போ நம்ம இந்த பதிவில் பார்த்த விஷயங்கள் அனைத்துமே உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்குன்னு சொல்லி நினைக்கிறேன். அந்த பதிவில் சொன்ன விஷயங்களை கடைபிடித்து எல்லா விதமான வளங்களையும் நலங்களையும் பெற்று நல்ல ஒரு சிறப்பான சந்தோஷமான நிம்மதியான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொல்லி நானும் உங்களுக்காக மனதார வேண்டிக்கிறேன். இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு பயனுள்ள பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.